வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, தனி கிணறு, சர்வீஸு, சப்பு எல்லாம் இருக்குதுங்க. ரோடு பேஸு ரோடு பேஸு முப்பது அடி ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே வந்துக்கலாம். இது கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுக்கு அடுத்து முத்துமலையான் கோவில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கோவிலுக்கு பக்கமாக இருக்குதுங்க. அஞ்சு ஏக்கரா. மரத்துக்கு வயசு பாருங்கள், பத்து வயசு மரம், பூராமே நாட்டு தென்னை மரங்க. சொல்லும் விலை ஏக்கரா ஒரு கோடிங்க. இதில் ரெண்டு போர் இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே வந்து ஒரு போர் இருக்குதுங்க, கேட்டு என்ட்ரன்ஸில் ஒரு போர் இருக்குது. சப்பு போட்டு நல்லா தண்ணி விழுந்துட்டுருக்குது. அதை வீடியோ போட்டு காட்டுற பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எந்த ப்ராப்பர்ட்டி வேணுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். மரமெல்லாம் பாருங்கள், அளவு வயசு மரம். சருவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்க கிழக்க சருவாக வந்துடுதுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா பியூர் செம்மண்ணுங்க. உங்களுக்கு சுற்றி வர கம்பி வேலி போட்டுக்கிறாங்க, பாதுகாப்பாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நீட்டாக இருக்குது. ரோடு ஃபீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது அடிங்க. கட் ரோடு பேஸ்லேருந்து ஒரு பத்து பத்து மீட்ரு உள்ளே வந்தீங்கன்னா போதுங்க. ரொம்ப தூரம் வர வேண்டியதில்லை. பத்தே மீட்ரு உள்ளே வந்தீங்கன்னா உள்ள பூமிக்குள்ளே ரோட்லேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாங்க. வாஸ்துக்கு உண்டான பூமிங்க. உங்களுக்கு இப்போது கிணறு பார்த்தீங்கன்னா ஜல மூலையில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா நீட்டாக இருக்குதுங்க. ஏரியாவும் அருமையான ஏரியாங்க. தண்ணி உங்களுக்கு எப்பவுமே வற்றாதுங்க. இது அருமையான பூமிங்க. பாருங்கள், இங்கே ஒரு போர் போட்டு வச்சுக்கிறாங்க. அங்கேயே தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்கிறனால இது ஜம்முன்னு மூடி வச்சுக்கிறாங்க இந்த போர். நீங்கள் வாங்கினா இதை யூஸ் பண்ணுறனால யூஸ் பண்ணலாமுங்க. கிணறு பாருங்கள், சப்பில் தண்ணி பாருங்க, இப்படி இப்படியே தான் விழுகுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இப்படியே தான் விழுந்துட்டுருக்கு. கிணறு நல்லா பெரிய கிணறுங்க. சப்பில் அந்த வந்து கேட்டு பாருங்க, அந்த கேட்டு இருக்குது. அந்த கேட்டு முன்னாடி சப்பில் தண்ணி விழுகுதுங்க.
தேங்காய் எல்லாம் காப்பு பாருங்க. இங்கே ஒரு சப்பு, ஃப்ரீ சர்வீஸ் ஏழரை ஹெச்பி.